ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூரி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இப்போ தான் ரெடி ஆகிட்டுருக்குது பூரி. மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டாங்க. மசாலா ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டாங்க. எண்ணெய் ஆல்ரெடி காய வச்சுட்டாங்க போல் இருக்குது. மசால் பாருங்கள், கெட்டியாக இருக்குது, நல்லா இருக்குது மசாலா. பூரி எண்ணெயில் போட்டாச்சு. பூரி ஆச்சுன்னா சாப்பிட உக்காந்துடலாம். டிட்டு ஆல்ரெடி சாப்பிட்டுட்டான். பாருங்கள், பூரி ரெடி ஆயிடுச்சு, மசாலும் ரெடி ஆகிடுச்சி. சாப்பிட உட்கார வேண்டியது தான். பூரி கொஞ்சம் மொத்தமாக தான் இருந்துச்சு, மசாலா நல்லா இருந்துச்சு. டிட்டு ஆல்ரெடி சாப்பிட்டு தூங்கிட்டான். அவனை தூங்க வச்சுட்டு தான் நாங்கள் சாப்பிட்றோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.